காலையில் எழுந்தோன்னே சாப்பாடு செஞ்சு மத்தியானம் லஞ்ச் கட்டணும். ஒரு ஆளுக்கு தேவையான சாப்பாடு இது. ஒரு உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈஸியான முறையில் செஞ்சலாம். ஒரே ஒரு பச்சடி வச்சு மட்டும் சாப்பிட்றலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பிரியாணி அரிசி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் போட்டுக்கோங்க. அரிசி ஊற வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறினவுடனே எடுத்து இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: பட்டை, ஏலக்காய், லவங்கம், சோம்பு, இலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. புதினா, உருளைக்கிழங்கு இது மாதிரி தோல் சீவி வச்சுக்கோங்க. இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மில் மேக்கர் இது மாதிரி தண்ணியில் போட்டு அவிச்சி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. லெமன், நெய். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பொரிஞ்சோடனே இப்போ வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தை நம்ம குக்கரில் வதக்கிறதுனால சும்மா லைட்டாக வதக்கிடுங்க, ரொம்ப வதங்கணும் கிடையாது. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிடுங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது இந்த மாதிரி வதக்கி விட்ருங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதையும் இப்படி ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நிறைய பேர்லாம் சாப்பிட முடியாது. ஒரு ஆள் தான் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு. ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பாடு நல்லாயிருக்கும். இப்போ காலையில் வந்து காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு, வேலைக்கு போகிறவங்க இதை டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் ஈஸியாக செய்யலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு
அவங்க ஃப்ரீடமாக இருக்க முடியாது. இவங்க நை நைன்னு, அதுதான் எனக்கு பாவம் கஷ்டமாக இருக்குது.
அந்த மில் மேக்கரையும் சேர்த்துருங்க.
சும்மா இருக்குமா?
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ புதினா சேர்த்துருங்க. ஒரு ஒரு வதக்கு தான், ரொம்ப நேரம் இல்லை, சும்மா அப்படி லைட்டாக வதக்குங்க. ஈஸியான முறையில் செய்கிறதுக்காக தான் இதை மாதிரி. நல்லா இருக்காதுன்னு நினைக்காதுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
தெரியல, இந்த செமஸ்டர் லீவ் விட்டான்.
உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிடுங்க. இப்போது இது மாதிரி கலரி விட்டுருங்க. நல்லா கலரிட்டிங்களா? இப்போ தண்ணி சேர்த்துருங்க. ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. நல்லா இதை மாதிரி கலக்கி விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போடணும். இது பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கலை பார்த்தீங்களா? இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கணும் தண்ணி. அப்போ தான் நம்ம அரிசி போட்டோன்னா சீக்கிரம் டக்குன்னு வெந்துடும். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கு முன்னே குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னே நெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு நெய். இப்போ நம்ம குக்கர் மூடி போடலாம். போட்டுட்டு ரெண்டே விசில், ஒரு விசில் வேகமாக வந்தோன்னே ஸ்லோ பண்ணிவிடுங்க. இன்னொரு விசிலுக்கு ரெண்டே விசிலில் வெந்துடும். ரெண்டு விசில் அடித்தோன்னே நம்ம இறக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், வெயிட் விட்டுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு பாருங்கள் சாப்பாடு. சாப்பாடு வெந்துச்சு. இப்போ என்ன செய்யணும், ஸ்டவ் மேலே ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சு கலரி விட்டுருங்க. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இது சாப்பாடு. டக்குன்னு நம்ம செய்து கட்டின்னு போயிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு மட்டும் தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியான முறையில் செஞ்சலாம். இதுக்கு ஒரு பச்சடி வச்சு எடுத்துன்னு போயிடலாம். இல்லை இதில் இருக்க காயை மட்டும் வச்சே சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.